அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்லுப்பா.
பக்திக்கு இப்போ அடிப்படையா நீங்க சொன்ன மாதிரி பயம் தான் இருக்கு. நிறைய பேர் பயந்து தான் பக்தி பண்றாங்க. கடவுளை நினைச்சா நல்லா இருப்போம்ன்ற காரணத்துக்காக தான் கும்பிடுறாங்க சில பேர் இருக்காங்க. இது சரியா?
கடவுளை நினைச்சா நல்லா இருப்பான்னும் போது பயம் எப்படி வரும்? பயம் ஏன் வருது? இவன் தப்பு பண்ணிட்டு போய் கடவுளை கும்பிடும் போது பயம் வருது. தப்பு பண்ணாத போய் கடவுளை கும்பிட்றவனுக்கு பயமே வராது. கண்ணப்ப நாயனார் இருந்தார் தெரியுமா? கண்ணப்ப நாயனாருக்கு பேரு திண்ணன்னு பேரு.
சரிங்க.
அவர் வந்து ஆந்திராவில் இருந்தார்
சரிங்க.
இல்லையா?
ம்.
அங்கே தானே இருந்தார், காலாஸ்ரீல இருந்தார்.
ஆமாங்க.
அவர் என்ன பண்றாரு? அவர் ஒரு வேடுவன். சிவபெருமானு கவுச்சு சாப்பிடாத கடவுள்.
ம்.
ஆனால் அவருக்கு வந்து போய் வாழைப்பழம் கீழ்ப்பழம் ஆப்பிள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு கும்பிடுறதுக்கு வசதி கிடையாது.
சரிங்க.
அவர் வேட்டைக்கு போவார், ஏதாவது ஒரு பன்னி அடிப்பார், காட்டு பன்னி, அதை எத்தனை வந்து வைப்பார், சிவங்கிட்ட பூஜை பண்ணுவார், எத்தனை போய் விற்பார், சாப்பிடுவார்.
சரிங்க.
இதுதான் அவர் தொழில்.
ம்.
ஆனால் சிவனுடைய கண்ணில் ரத்தம் வருது ஒரு கண்ணில்.
ம்.
இவர் என்ன பண்ணணும்? பயம் இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? அவரு பயந்து ஓடி போயிருக்கணும். சிவனுடைய கண்ணிலே ரத்தம் வருது, அப்புறம் நம்ம கண்ணு என்ன ஆகுமோன்னு இல்லை, அதானே பயம்.
ம். ம். ஆமாங்க.
ஆனால் பயம் இல்லாமல் பக்தியாக மாறினதால அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு கண்ணை நோண்டி அந்த கண்ணில் ரத்தம் அந்த கண்ணில் வச்சுட்டாரு.
ம்.
இவருக்கு ஒரு கண் தாங்குது, சிவனுக்கும் ஒரு கண் தாங்குது. அப்போ இன்னொரு கண்ணில் ரத்தம் வருது.
ம்.
இன்னொரு கண்ணில் கண்ணை வைக்கணும்னா ஒரு அடையாளம் வேணும். இவர் காலை தூக்கி அதனுடைய கண்ணில் வச்சுக்கின்னு இன்னொரு கண்ணை நோண்டுறாரு.
ம்.
அப்போ இது பயம் இல்லை, இது பக்தி. அப்போ அவர் தவறு செய்யலை, அதனால பக்தி வந்தது. தவறு செய்துட்டு கோயிலுக்கு போகும்போது பயம் வருது. நான் ஊரில் ஏமாத்திட்டேன், ஆனால் போய் சாமி கும்பிட போய்க்கிறேன்.
ம்.
சாமி கிட்ட சொல்கிறேன், சாமி நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் சாமி, ஊர் வம்பெல்லாம் வளர்த்துட்டேன், ஊரில் இருக்கிறவங்கலாம் ஏமாத்திட்டேன், என்னை கொஞ்சம் காப்பாற்று சாமி.
ம். ம்.
இது பயமுள்ள பக்தி.
நிறைய பேர் பங்கு கூட கொடுக்குறாங்க சாமி ஐயா.
ஆமாம், பின்ன அங்கே திருடினது ஒரே ஆள் ஏற்றக்கூடாத, ஒரே ஆள் ஏற்றுனா பிரச்சனை இல்லை. அதனால கடவுள் கொஞ்சம் கொடுத்துட்டா நமக்கு தண்டனை குறையணும். ஆனால் கடவுள் நீ கொடுக்குறத வாங்குறது கிடையாது. எப்போன்னா தொட்டாரா அவருக்கு துட்டு தேவை கிடையாது. ஏன்னா அவர் சோறு துண்டுறது கிடையாது. மனுஷன் தான் சோறு துண்ணுவான், மிருகம் தான் மற்றதை துண்ணும். அதுக்கு தான் பசி இருக்கும். கடவுளுக்கு பசி கிடையாது.
ம்.
அதனால நீ கொடுக்குற பணமும் அவருக்கு தேவை கிடையாது, நீ போடுற பொருளும் அவருக்கு தேவை கிடையாது. அது எல்லாமே மனுஷனுக்கு தான் தேவைப்படுது சாமி.
ம்.
கடவுளுக்கு எதுவுமே தேவைப்படாது. ஏன்னா உலகமே கடவுள். நீ என்ன பங்கு அவருக்கு கொடுக்க முடியும்?
சரி.
இதை யோசிக்கல. கடவுள்மா இவர் வீட்டு வேலைக்கார மாதிரி இவர் 10 ரூபா கொடுத்தா அவருக்கு சும்மா அப்படி இல்லை. உன் மனசை நீ பணம் கொடுக்கும்போது மனம் அன்பு உருவாக்கிக்கிறேன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்காக பணம் கொடுக்குறோம் உண்டு. இப்போ நம்ம கோயிலுக்கு கூட நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க.
ம். ம்.
இது வந்து ஒரு கோயில் வளரட்டும், வளர்ந்தா இந்த ஊருக்கு நல்லது அப்படின்றதுக்காக இங்கே வந்து கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் ஊரில் 1 கோடி கொள்ளை அடிச்சுட்டு ஒரு 50,000 வந்து என்கிட்ட கொடுத்தாங்கன்னா அது பயமுள்ள பக்தி.
ம்.
அது கொடுக்கறத விட சும்மா இருக்கலாம்.
ம்.
எதை செய்தாலும் உன்னுடைய உழைப்புல செய்யும் போது அது புண்ணியத்தை தரும், அடுத்தவனுடைய உழைப்புல செய்யும் போது அது பாவத்தை தரும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முக.
உங்கள் எல்லார் மனசுலையும் இருக்கிற அன்போட அளவு. இந்த உறவு இன்றைக்கி நேற்றோ வந்த உறவு இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிற யார் கூடவும் நான் தினமும் ஃபோன் பண்ணி பேசுறதே கிடையாது. மாதத்தில் ஒரு நாள் தான் உங்கள் கூட உறவாடுறேன், பேசுகிறேன், எல்லாம் பண்ணுறேன். ஆனாலும் மறக்காமல் எவ்வளோ நம்ம மானசீகமாக எவ்வளோ உறவாடுறன்றது இந்த அன்பில் நமக்கு உள்ளபடியாக விளங்குது. இதுக்கு என்ன கைமாறு பண்ண போகிறேன்னு தெரியல. ஆத்மானம் சாமி.
ஓம் சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தாய நமக. ஐயா, எனக்கு ஒரு 2 கேள்விகள் ஐயா. பட்டினத்து சுவாமிகள் வந்து பாவம் செய்யாமல் இருக்கணும்னா சிறந்த பக்தி பண்ணுங்க, பக்தி கொண்டாடுவோம் அப்படின்றார். ஏன் அவர் பக்தி கொண்டாடுவோம்னு சொல்றார் சாமி?
பக்திக்கு வந்து எந்த பெருசாக ஒரு லெக்சர்லாம் கொடுக்க வேண்டிய வேலையே கிடையாது. பெருசாக ஒரு விளக்கம்லாம் கொடுக்க வேண்டிய கிடையாது. இதுதான்ப்பா தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு குழந்தை கூட கையெழுத்து கும்பிடும், கேள்வியை கேட்க போகிறதே கிடையாது. அவ்வளோ எளிமையானது, எல்லாராலையும் பண்ண முடிஞ்சது. புரியுதுங்களா? அப்போது ஞானத்தை எப்படிலாம் கொண்டு போகலாம் அப்படின்னா இந்த பக்தியின் மூலியமாக தான் எல்லாருக்கும் ஈஸியாக கொண்டு போக முடியும். ஞானத்தைனா ரொம்ப கஷ்டம். அது வந்து ஒரு நெய் மாதிரி, பக்தின்றது பால் மாதிரி. நான் குழந்தைக்கும் கொடுக்க முடியும், கிழவனுக்கும் கொடுக்க முடியும், எல்லாருக்கும் கொடுக்க முடியும், எல்லாருக்கும் ஜீரணம் ஆகும். ஆனால் நெய் வரும், பால்லேருந்து நெய் எடுக்கணும்னா ரொம்ப காலம் ஆகும். அதுக்கான பக்குவ காலம் வரும்போது தான் அது வந்து அது பொருளே தெரியும். அப்போது ஏன் இதை சொன்னார்? எல்லாரும் ஞானம் என்ன மாதிரியே ஞானத்துக்கு போக முடியாதுப்பா, என்ன மாதிரியே யோகத்தை கற்றுக்க முடியாது. ஆனால் எல்லாராலையும் பக்தியில் இருக்க முடியும். பக்தியில் இருந்தால் என்ன ஆகும்? என் மனம் எனக்கு மேலே ஒரு தெய்வம் இருக்குது, அந்த தெய்வத்துக்கு நான் கட்டுப்பட்டவன்ற உணர்வோடு இங்கே ஒரு ஒரு செயலும் செய்யும்.
அப்படி செஞ்சதுன்னா அதுக்கு சாட்சியாக இருக்குது, அவங்கவுங்க மனசாட்சியாக இருக்குது. அதை ஒருத்தர் யாரும் பார்க்க வேண்டிய வேலையே கிடையாது. திருடனோ வக்கீலோ ஜட்ஜோ வந்து அதுக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டியதில்லை. அவங்கவுங்க மனசாட்சி அதுக்கு சாட்சியாக இருந்துன்னு இதை பண்ணாத இதை பண்ணுன்னு சாட்சியாக வளர்க்கும். யார் இருந்தால் தெய்வத்துக்கு யார் பயந்தாங்கன்னா தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவன் வெளிச்சத்துலையும் ஒரே மாதிரி தான் வாழ்வான், இருட்டுலையும் ஒரே மாதிரி தான் வாழ்வான். ஆனால் தெய்வமே இல்லைன்னு ஒருத்தர் நினச்சிட்டான்னா பகல்ல 1000 வேஷம் போடலாம், இருட்டில் பண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். ஏன்னா அங்கே யாரும் பார்க்கலையே, யாருக்கு தெரிய போகுது? புரியுதுங்களா? ஆனால் நான் வணங்கக்கூடிய தெய்வம் என்ன இருளையும் வெளிச்சத்திலையும் கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் பார்க்குது, காப்பாற்றுது, துணையாக இருக்குதுன்னு ஒருத்தன் நினச்சிட்டான்னா அவங்க செய்யக்கூடிய செயலில் தவறுகளோ பாவமோ புண்ணியமோ எதுவுமே வராது. சாட்சி இறைவனே மாறிடுவான். இந்த ஒன்று வளர்ந்தா இந்த ஊரும் உலகமும் யாரும் கெட்டு போக வேண்டிய வேலையே கிடையாது, எல்லாருமே நல்லா இருப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவ்வளோ பெரிய ஞானி எல்லாம் ஞானத்துக்கு வாங்க, இறைவன் அடைங்க நாங்கள் சொல்லாமல் பக்தியை கொண்டாடுங்க, அது எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த பக்தியை யார் மனசு ஏற்றுக்குச்சோ. ஆனால் பக்தின்றது சாதாரண விஷயம் இல்லை சாமி. எல்லாரும் பக்தி கோயிலுக்கு போய் கும்பிட்டு வருவாங்க. ஆனால் யாராவது சரணாகதி அடைஞ்சாங்கன்னா யாரும் சரணாகதி இறைவனோட அடைஞ்சதே கிடையாது. இப்போ லாஸ்ட் என்ன சாமி வந்தது? வைகுண்ட ஏகாதசியா? எல்லாரும் சொர்க்கவாசல்லாம் போய் வந்துட்டாங்க. அன்றைக்கி ஒரு நாள் கவுச்சி சாப்பிடல, போய் வந்துட்டு மறுநாள் என்ன பண்ணாங்க? வழக்கம் போல் எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. இப்போ கடவுள் கூட இருக்கிறாரா? இந்த மாதிரி பக்தி பண்ணால் அதுக்கு பேர் பக்தி இல்லைப்பா. உன்னை நீ கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடு, கடவுளுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னா உன் வாழ்க்கையில் அதை தான் நீ ஏற்றுட்டு போகணும். எல்லா நியாயன்மார்களும் யாரும் யோகம் பண்ணல, ஞானம் பண்ணல. ஆனால் எல்லா நியாயன்மார்களும் பக்தி பண்ணியிருக்கிறாங்க. யாராவது ஆட்டை வெட்டிக்கிறாங்களா, கோயை வெட்டிக்கிறாங்களா அப்படின்னா யாரும் அந்த வேலையை பண்ணவே இல்லை. எல்லாரும் சைவத்தை விடாப்படியாக பிடிச்சிட்டாங்க. காரணம் என்ன? இறைவனை கொடுக்கணும்னா சுத்தபத்தமாக இருக்கணும், இறைவனுக்கு படைக்கக்கூடிய எல்லாமே சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு இருந்ததோட விளைவு. அப்போ பக்தி என்ன ஆகும்? வெறும் சாமி கும்பிட்றது மட்டும் பக்தி இல்லை, என்னையே மாற்றி காட்டுறது பக்தி. இது முடிவில் என்ன ஆகும்? சரணாகதி கொண்டு போயிடும். ஒவ்வொரு நீங்கள் எவ்வளோ பெரிய ஞானத்தை அடைஞ்சு ஞான நிலை போனால் கூட முடிவான நிலையில் சரணாகதி அடையலைன்னு சொன்னால் அந்த ஞானமும் கைவிட்டுடும். அதனால தான் ஐயா என்ன பண்ணார், எல்லாத்தையும் அவர் தான் பண்ணார். ஆனால் எதுவுமே நான் இல்லைன்னாரு, எல்லாம் இறைவன்பா, இங்கே நான் ஒன்றுமே இல்லைன்னு. இவர் உழைப்பால் அடைஞ்ச ஞானத்தை கூட தனது இல்லைன்னு இறைவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டாரு. அதனால தான் அவரால் ஜீவமுக்தி அடைய முடிஞ்சுது. அதனால தான் அவரை இறைவனால் காண முடிஞ்சுது. அப்போ நீ ஞானம் நோக்கி போனால் கூட சரணாகதி அடையணும். இங்கே எந்துன்னு ஒன்றும் இல்லை, நானுன்ற ஒன்றும் இல்லை அப்படின்ற அளவுக்கு பக்குவம் வரணும். பக்தியில் இருந்தாலும் ஞானத்தை அடைய முடியும் இந்த பக்குவம் இருந்தால். ஆனால் எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லை. எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லைன்றதுனால தான் யோகத்தை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க.
உன்னோட முயற்சியிலேயாவது இந்த பக்குவத்தை நீ கொண்டு வந்துரு அப்படின்றதுக்காக முயற்சி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு யோகம் வேணும் இப்படின்னு தனித்தனியாக தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறாங்க.
சாமி, காஞ்சி சங்கராச்சாரியாருக்கு ஒரு பாட்டு ஒன்று, விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா என் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா.
ஆமாம், ம்,
இது நம்ம சத்குருக்கும் பொருந்தும்.
ஆமாம்.
எப்படி இந்த நம் சத்குரு நித்யானந்த சுவாமியினுடைய அருள் விழியும் கடைக்கண் பார்வையும் அவர் கரங்களும் அவருடைய சரணாகதி அடையணும்னா சீடர்களாகிய நாம் எப்படி இருக்கணும்? தொடர்ந்து விடுபடாமல் இருக்கணும். எந்த நிலையில இருந்தா நம் சத்குரு நித்யானந்தனுடைய பாதத்துல சரணாகதி அடைய முடியும்?
இப்போ சொன்னோம் இல்லையா, பக்தியில் இருக்கிறவங்க குரு தேவை கிடையாது. ஆனால் ஞானத்துக்கு போகணும், யோகா பாதைக்கு போகணும்னா கண்டிப்பாக ஒரு குரு வேணும். அப்போது ஒரு குரு மூலியமா ஒரு கலையை கற்றுக்கினீங்க. இப்போ குருவுக்கும் உங்களுக்குமான உறவு என்ன, எப்படி இருக்கணும் அப்படின்னா, தெய்வத்துக்கிட்ட நீ எப்படி சாஷ்டாங்கமாக உன்னை ஒப்படைச்சிட்டியோ அதே போல் ஒவ்வொரு நாளும் பாடம் பண்ணும்போது, குருதேவா தெய்வமே, நீ கொடுத்த பாடத்தை பண்ண வேண்டியது என்னோட கடமை. என் வாழ்க்கையில் எவ்வளோ இன்ப துன்பம் வந்தாலும் நான் பண்ணியே தீருவேன், இதை மாற்றவே மாட்டேன். உனக்குன்னு ஒரு கடமை இருக்குது. என்ன கடமை தெரியுமா? விதியோட பலத்தால் என்னால் இந்த பிறவியில் அடைய முடியாத போனாலும் நீ என்னை கைவிட்டுடாத. ஏன்னா உன்னையே நம்பி நான் இருக்கிறேன், உன்னோட கலையை நான் பண்ணினுக்கிறேன் அப்படின்னு குருதேவர்கிட்ட சரணடையணும். நீ கொடுத்த பாடத்தை நான் பண்ணுறேன், என்னை காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டிய கடமை உண்டுன்னு யார் ஒப்படைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் குரு கடைசி வரைக்கும் கூட நின்று காப்பாற்றி கரை சேர்ப்பார். புரியுதுங்களா? ஆனால் இப்படியே எல்லாருக்கும் பக்குவம் இருக்குமானா இருக்கும் பாதி பேருக்கு. ஆனால் ஒரு சிலருக்கு வேறு மாதிரி கூட இருக்கும். குரு கிட்டேருந்து எல்லாத்தையும் வாங்கி என் பாக்கெட்டில் வச்சுக்கினேன், இப்போ குருவும் நானும் எடை போட்டு பார்த்தோம்னா ஒரே தராசில் இருப்போம் அப்படின்னு மயக்கத்தில் இருக்கிற ஆள்லாம் இருக்கிறான். அவருக்கு தெரிஞ்ச கலையெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்துட்டாரு, இந்த ஆசிரமத்தில் இவ்வளோதான் பாடம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அவ்வளோ பாடத்தையும் நானும் வாங்கிட்டேன். இப்போ நானும் அவரும் ஒன்றானா எந்த காலத்திலும் ஒன்றாக முடியாது. குரு குருவாகவே தான் இருப்பார் கடைசி வரைக்கும். சீடன் கடைசி வரைக்கும் சீடன் சீடனாகவே தான் இருப்பான். இந்த சீட முக்தி ஆகணும்னா குருவை எப்பவுமே நினச்சிக்கின்னு இருக்கணும். குருவை என்னைக்கு சீடன் மறந்தானோ அன்னைக்கு அந்த கலை சீடனை மறந்துடும். இது ஏதோ சீடன் பண்ணுற விஷயம் இல்லை, இது கலை உனக்கு அது கொடுப்பனை கொடுக்கும். அப்போது நீ யார் கூட உறவாடுற அப்படின்னு சொன்னால் உன் கலை கூட நீ உறவாடுற.
கலை யாருக்கு சொந்தம்? குருவுக்கு சொந்தம். நீ கலையை மறக்க மாட்ட, ஏன்னா அது காரியத்தோடு அதை பயன்படுத்தினுக்கிற. குருவை மறந்துட்டியே. குருவை மறந்த உடனே கலை என்ன பண்ணா? எங்கள் அப்பனை நீ மறந்துட்ட, உன்னை நான் மறக்க போகிறேன். கலை கை விட்டணும். அதோட விளைவு என்னாகும்? எல்லாத்தையும் கற்றுப்ப. சண்டை வரும்போது எந்த அஸ்திரமும் வேலை செய்யாது. யார் மாதிரி? கர்ணன் மாதிரி இருக்கும். எல்லாம் இங்கே இருக்கும், அம்பு போகாது. புரியுதுங்களா? அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா சாஷ்டாங்கமாக விழுந்துடணும் காலில். இந்த பிறவியை, இந்த இந்த ஊன் உடம்புல இருக்கிற இந்த உயிரை கரை சேர்க்க வேண்டியது உன் கடமைப்பா. எனக்கு யோகியதை இல்லாத போயிருக்கலாம், எப்படியால என்னால் பாடம் பண்ண முடியாத சூழ்நிலை வரலாம், எனக்கு அந்த தகுதி கூட இல்லாமல் போயிடலாம். ஆனால் உன்னை நம்பி நான் வந்துட்டேன், என்னை காப்பாற்ற வேண்டியது உன்னோட கடமை அப்படின்னு நான் பிடிச்சிட்டா அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? எப்பா என்னால் காப்பாற்ற முடியாமல் கூட போகலாம், என்னை நம்பி இவன் வந்துட்டான், கொஞ்சம் அவனை காப்பாற்றி விடுன்னு யார்கிட்ட அவர் சொல்லுவார்? அவர் யார் கூட உறவாராரோ அவர்கிட்ட அவர் சொல்லி நமக்கு ரெக்கமெண்ட் கொடுப்பார். புரியுதுங்களா? இந்த உறவு முக்கியம். குரு சிஷ்ய பாவனை ரொம்ப முக்கியம். இந்த உறவு இல்லைன்னா நீ 1000 காலம் தவம் பண்ணாலும் அந்த தவத்தோட பலன் நமக்கு வந்து சேரவே சேராது. புரியுதுங்களா? அதுதான் விஷயம்.
ஆத்ம நன்றி சார்.
ஆத்மானசம்
நம் சத்குருநாதர் வந்து குருவடிவா காட்சி தரக்கூடிய சாட்சாத் அந்த அண்ணாமலையார் என்கிற சிவம்தான். நம்ம சாதாரண ஒரு மனித உருவமாக எடை போட முடியாது. நமக்கு கண்ணுக்கு இவர் இந்த வடிவமாக தெரியலாம், ஆனால் அவர் அண்டத்துக்கும் மண்ணுக்குமா ஜோக ஜோதியாக இருக்கார். அவர் காணவும் முடியாது. ஒரு திரைப்பட பாடல் கூட இருக்கும், பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் என் ஐயனே என் ஐயனே, அத்தனை செல்வமும் உன்னிடத்தில், நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில். அனைத்து செல்வத்துக்கும் அதிபதி நம் சத்குருநாதர். அவர்கிட்ட நம்ம எப்பயுமே, நம்ம எல்லாருமே ஒரு அடியார்கள் தான். அவர்கிட்ட நம்ம பிச்சை தான் எடுக்க முடியுமே கண்டி என்னைக்கும் அந்த சிவமா நம்ம ஆக முடியாது. ஆத்ம நன்றி.
சத்தியமான வார்த்தைகள்.